இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் நான்காம் தேதி அமெரிக்காவில் ஒரு புகழ்பெற்ற குத்துச்சண்டை போட்டி நடைபெற்றது. அந்த போட்டியில் இருவர் பங்கேற்றனர். அதில் ஒருவர் பெயர் ஜிம் ஜெஃப்ரீஸ், மற்றொருவர் பெயர் ஜாக் ஜான்சன். இந்த குத்துச்சண்டை போட்டியில் வெற்றி பெறுகிறவர்கள் மட்டுமே உலகின் மாபெரும் குத்துச்சண்டை வீரர்களாக விளங்குவார்கள். அந்த குத்துச்சண்டை போட்டியை பார்ப்பதற்கு ஒரு பதினைந்து வயது இளைஞனும் அங்கு நின்று கொண்டிருந்தான். அவன் உள்ளத்திலே ஓர் உறுதியான எண்ணமும் இருந்தது. யார் இன்று வெற்றி பெறுகிறார்களோ அவரை நான் ஒரு நாள் வெற்றி கொள்வேன் என்று தனது மனதிற்குள்ளே அவன் உறுதி பூண்டான். அன்று முதல் தனது குத்துச்சண்டை பழகும் பையின் ஒரு பக்கத்தில் ஜிம் ஜெஃப்ரீஸின் படத்தை வரைந்தான். மற்றொரு பக்கத்தில் ஜாக் ஜான்சனின் படத்தை வரைந்து அதில் பாய்ந்து பாய்ந்து குத்தி பழகினான். ஜாக் ஜான்சன் அப்போட்டியில் வென்றதும் அதன் மீது முழு வேகத்துடன் பாய்ந்து குத்தி தினந்தோறும் பழகி வந்தான். இத்தகைய பயிற்சியின் விளைவாக ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த ஜாக் ஜான்சனை குத்துச்சண்டை போட்டியில் வென்று அப்பொழுது உலகத்திலேயே எவராலும் வெற்றி கொள்ள முடியாத முதல் தர குத்துச்சண்டை வீரன் என்று பெயரெடுத்தான். அவன்தான் ஜாக் டெம்சே. நாமும் நாம் எடுத்துள்ள லட்சியத்தில் தடம் புரளாது அதனை வெற்றி கொள்ள முயற்சி செய்வோம். வாழ்க்கையை நலமோடு வாழ்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நமது லட்சியத்தை நிறைவேற்ற முயற்சி செய்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.